வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ponnakudi ன்ற ஊரில் இருக்கிற சிவாலயத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உள்ள சுவாமியோட திருநாமம் வந்து அருணாச்சலேஸ்வரர், தாயோட திருநாமம் வந்து உண்ணாமுலை அம்மன். இந்த பேர் எங்கேயும் கேட்டிருப்பீங்க இல்லையா?
இந்த பேர் வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற இறைவனோட திருநாமம், இறைவியோட திருநாமமும் அதே தான். இந்த இறைவனும் இறைவியும் அதே திருநாமத்தில் நம்ம ஊரில் திருநெல்வேலின்ற ponnakudi யில் வந்து விட்டிருந்து அருள்பாலிக்கிறாங்கன்றது மிகப்பெரிய விசேஷமாக சொல்கிறாங்க. அது போக இந்த கோவிலுக்கே உள்ள பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலிகாலத்துலேயும் சில மிராக்கள்லாம் நடக்குது. 2002ஆம் வருடத்தில் வந்து இங்கே உள்ள நந்தியம் பெருமான் வந்து உண்ணாமுலை அம்மனை அம்மான்னு சொல்லி அழைத்ததாக செவிவழி செய்திகள் வந்து கேள்விப்பட்டோம். அது போக எல்லா கோவில்லையும் நவகிரகங்கள் பார்த்துருப்போம், சுற்றுப்பிரகார தெய்வங்கள்லாம் பார்த்துருப்போம். அது எல்லா கோவில்லையும் உள்ளது தான். இந்த கோவிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நுழைவாயிலேருந்து உள்ளே வரும்போது உள்ளே வந்தவுடனே மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து 12 ராசிகளையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த 12 ராசிகளுக்குள்ளவங்க தான் எத்தனை பேர் எத்தனை கோடி மக்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த 12 ராசிகளுக்குள்ளே தான் 27 நட்சத்திரங்களுக்குள்ளே தான் இருக்க முடியும். ஸோ அந்த 12 ராசிகளுக்குள்ள ஆன்மீக அன்பர்கள் எல்லாருமே இதை கடந்து போகும்போது அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வைப்ரேஷன் கிடைக்கிறதா இந்த கோவிலில் சொல்கிறாங்க. இணைஞ்சிருங்க, இன்னும் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
அருணாச்சலேஸ்வரர் போற்றி போற்றி, கொட்டார் போற்றி போற்றி, திருத்தால் போற்றி. ஹரஹர நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவம். ஹரஹர நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவம். உண்ணாமுலையம்மை உணவர் அருணாச்சலேஸ்வரர் போற்றி போற்றி, கொட்டார் போற்றி போற்றி, திருத்தால் போற்றி. ஹரஹர நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவம். ஹரஹர நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவம். உண்ணாமுலையம்மை உணவர் அருணாச்சலேஸ்வரர் போற்றி போற்றி, கொட்டார் போற்றி போற்றி, திருத்தால் போற்றி. ஹரஹர நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவம்.
ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவம். உண்ணாமுலையம்மை உணவர் அருணாச்சலேஸ்வரர் போற்றி போற்றி கொட்டார் போற்றி போற்றி திருத்தால் போற்றி. ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவம். ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவம். உண்ணாமுலையம்மை உணவர் அருணாச்சலேஸ்வரர் போற்றி போற்றி கொட்டார் போற்றி போற்றி திருத்தால் போற்றி. ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவம்.
சுவாமி வந்து இந்த கோவிலில் வீட்டிருக்கிற அருணாச்சலேஸ்வரர் வந்து கிழக்கு நோக்கியும் அம்பாள் வந்து தெற்கு நோக்கியும் வீட்டிலிருந்து அருள் தராங்க. இந்த கோவில் அறிமுகப்படுத்தும் போது சொன்னேன் இல்லையா, இந்த கோவிலில் உள்ள நந்தியம் பெருமான் வந்து அம்மான்னு அழைத்தாங்கன்னு. அந்த நந்தியம் பெருமான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த நந்தியம் பெருமான் தான் வந்து இந்த கலிகாலத்துலேயும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. சொல்கிறதுக்கே எனக்கு புல்லரிக்குது. இந்த காலத்தில் வந்து 2002ஆம் ஆண்டில் அம்மான்னு தாயை அழைச்சதாகவும் அதை வந்து 3 மைல் தூரத்தில் உள்ள மக்கள் வரைக்கும் எவ்வளோ பேருக்கும் கேட்டதாகவும் அவங்க எல்லாருமே இந்த ஸ்தலத்தை நோக்கி வந்து கேட்டதாகவும் செவிவழி செய்திகள் வருது. அது போக இந்த கோவிலில் வந்து நவக்கிரகங்கள்னு தனியாக கிடையாது. எல்லா சிவாலயத்திலும் நவக்கிரகங்கள் இருக்கும். இந்த கோவிலில் நவக்கிரகங்கள் இல்லாமல் நவக்கிரகங்கள் வந்து தனித்தனி சன்னதிகளாக இங்கே வீற்றிருக்கிறது வந்து மிகப்பெரிய சிறப்பாக சொல்கிறாங்க. இன்னும் தெரிஞ்சுக்கலாம், இணைஞ்சிருங்க. நந்தியம் பெருமானோட சிறப்பு இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நந்தியம் பெருமானோட காது வந்து ரொம்ப சின்ன அளவில் சின்ன காதாக இருக்குது. எல்லா நந்திகளுக்கும் உள்ள சிறப்பு போல் திமிழ் அப்படிங்கிற அந்த கழுத்து பகுதியில் வந்த திமிழ் வந்து இங்கே வந்து நல்லாவே பார்வையிட முடியும்படியான அமைப்பில் இங்கே வந்து இருக்குது இந்த நந்தியம் பெருமான். சுவாமிக்கு முன்னாடி ஒரு சின்ன நந்தியம் பெருமானும், அதன் பிறகு வெளியே வந்து வரும்போது இந்த நந்தியம் பெருமானும் இந்த கோவிலில் விசேஷமாக இருக்குது.
இந்த கோவில் வந்து நுழைவாயில் நம்ம நுழைஞ்சது வந்து தெற்கு வழியாக தான் நுழைஞ்சோம். ஆனால் இந்த கோவிலோடு இன்னொரு வாயில் வந்து கிழக்கு வாசல் நுழைவாயிலும் இருக்குது. அந்த நுழைவாயில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன அளவில் இருக்குது. அங்கேயும் நுழையும் போதே ஒரு பக்கம் ஒரு புறம் வந்து விநாயகரும் ஒரு புறம் வந்து வள்ளி தெய்வ சேனாவோட முருகரும் வீற்றிருந்து அருள் தராங்க. அந்த வாசல் பக்கத்திலே தெப்பக்குளம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதன் பிறகு பெரிய ராஜகோபுரங்கள் இல்லை என்றாலும் சிறிய அளவில் அம்பாளோட சிவபெருமானோட வடிவத்தில் அங்கே உள்ள கோபுரம் இருக்குது. அதை நுழைஞ்சு உள்ளே வரும்போது அந்த வடக்கு வாசல் கிழக்கு வாசல் வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா கொடிமரம் இருக்கும். கொடிமரம் தாண்டி உள்ளே வந்தோடனே சூரிய சந்திரர்கள் இருப்பாங்க. சூரிய சந்திரர்களுக்கு நேராக நம்ம பார்த்த அந்த பெரிய அதிசயமான அந்த அம்மானை அழைத்த nanthi யையும் அதை கடந்து உள்ளே போகும்போது அம்பாள் சுவாமியை பார்க்க முடியும்.
அதன் பிறகு தெற்க பார்த்தபடி அம்பாள் சன்னதியும், அதை இப்போ சுற்றுப்பிரகாரத்தில் வரும்போது 63 நாயன்மார்களும் சிலாரூபங்கள்லையும் சப்த கன்னியர்களும் தட்சிணாமூர்த்தியும் முருகரும் வள்ளி தேவசேனாவோட வேலில்லாத முருகரை பார்க்க முடிஞ்சுது. அதன் பிறகு சண்டிகேஸ்வரர், துர்க்கை, சனீஸ்வரர் எல்லாரையுமே பார்க்க முடிஞ்சுது. இந்த கோவிலில் நவகிரகங்கள் இல்லை. நம்ம நிற்கிறது வந்து ரெண்டாவது பிரகாரம். இந்த ரெண்டாவது பிரகாரத்தில் நிறைய தூண்கள் இருக்குது. இந்த கோவில் வந்து பாண்டிய மன்னன் காலத்துக்கு உட்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க. பாண்டிய மன்னனோட ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட கோவில்னு இந்த வரலாறு சொல்லுது. இந்த தூண்களில் பார்த்தீங்கன்னா என்ன சிறப்புனா, எல்லா கோவில்லையுமே தூண்கள் இருக்கும். இந்த கோவிலில் வந்து உள்ள தூண்கள்லேயே கூட நிறையா ஒரு அதிசயமான சிற்பங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுது. ராகு கேது சிற்பங்கள் பார்க்க முடிஞ்சுது. ராமர், சீதா, லக்ஷ்மண, ஆஞ்சநேயர் சிற்பங்களை பார்க்க முடிஞ்சுது. சிவலிங்க சிற்பத்தை பார்க்க முடிஞ்சுது. மயில் சிற்பத்தை பார்க்க முடிஞ்சுது. அதன் பிறகு வேல், சூலாயுதம், இந்த மாதிரியான வித்தியாசமான யாழி, இந்த மாதிரியான நிறைய சிற்பங்கள்லாம் தூண்களில் நம்ம பார்க்க முடிஞ்சது. நம்ம பார்த்த இந்த பொன்னாக்குடியில் வீற்றிருக்கிற அருணாச்சலேஸ்வரரோட ஸ்தலத்தோட அறங்காவலர் வந்து நம்ம கூட இருக்காங்க. இந்த ஸ்தலத்தை பற்றி அவங்க பதிவு பண்ணுறாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் என்னென்னு.
அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. திருவண்ணாமலைக்கு இணையான ponnakudi unnamulai ambal உடனமர் அருணாச்சலேஸ்வரர் ஸ்தலம் இது. திருவண்ணாமலைக்கு இணையான ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இது பொன்னாய்க்குடி என மருகிறது. பைரவர் ஸ்தலமாக இது கருதப்படுகிறது. 26/1 நந்தியெம்பெருமான் 26/1/2002 நந்தியெம்பெருமான் அம்மா என்று அழைத்த ஸ்தலமும் கூட. இந்த பொன்னாய்க்குடி எப்படி வந்தது அப்படின்னா, உங்களுக்கு அந்த காலத்தில் ஒரு முனிவர் கரையில் இருக்கிற விநாயகருக்கு பூஜை பண்ணி ஊரில் யாசகங்கள் வாங்கி அதை அமுது படைத்து நைவேத்தியம் விநாயகருக்கு படைத்த பின் தான் ஊரில் எல்லாருமே பொங்கணும், சாப்பிடணும். அந்த முனிவர் ஒரு நாய் வளர்க்குறாரு. பாண்டிய மன்னனும் பாண்டிய மன்னன் படைபலங்களும் படையெடுத்து வராங்க. வரும்போது இந்த முனிவர் உடைய வளர்க்குற நாய் வந்து புதரில் வந்து ஒளியுது.
வேடர்கள் என்ன பண்ணுறாங்க, முனிவருடைய வீரர்கள் அந்த முயல் நினச்சி அந்த நாயை அம்பு எய்திடுறாங்க. நாய் இறந்து போகுது. அப்புறம் பின்னாடி வர மன்னன்ட்ட விவரம் சொல்லும்போது அவர் யார் வளர்க்குற நாய் என்னங்கிற விவரம் தெரிஞ்சு அந்த முனிவர்கிட்ட வந்து இதுக்கு பாவ விமோசனம் தெரியாமல் அறியாமல் நடந்த தவறு, பாவ விமோசனம் என்ன இருக்குன்னு கேட்கும்போது, நீ பொன்னால் ஒரு நாய் செஞ்சு விடு, அது உயிர் பெற்றால் உனக்கு பாவ விமோசனம். அந்த நாயும் சாதாரண நாயில் ஒரு மன்னன் சாபம் பெற்று நாயாக மாறிய விஷயம். மன்னன் பொன்னால் ஒரு நாய் செஞ்சு விடுறாரு. அது சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா சொர்ண சுவானபுரம், அது பொன்னாய்குடி மருவி மருவி பொன்னாய்குடி ஆனது. இந்த காலபைரவ கஷேத்திரங்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு காரணம். காசிக்கு இணையான காலபைரவ கஷேத்திரங்கிறதுக்கும் இந்த பொருள் காரணமும் ஒன்று. அப்போ அந்த நாய் உயிர் பெற்று தோத்தோன்னு கூப்பிட்டும் நிற்காமல் நாங்குநேரி ஜீயர் மடத்தில் உள்ள தெப்ப குளத்தில் விழுந்து அது முக்தி பெற்றதாக வரலாறு. அவர் மன்னராக உருவெடுக்கிறார் அந்த நாயும். இதுக்கு நாம் ஜீயர் மடத்தில் நமக்கு ஆதாரங்கள் எடுத்துருக்குறோம், இருக்குது. யார் போனாலும் ஜீயர் கொடுப்பா, ஏன்னா அதுக்கு ஆதாரங்கள் உண்டு. அதனால் இந்த ஊரை பொறுத்தவரை பொன்னாய் கொடி சொர்ண சுவானபுரம் மருவி மருவி பொன்னாக்குடி பொன்னாய்க்குடி பொன்னாய்க்குடி மருவி பொன்னாக்குடியாக மாறியது. அடியேன் பேர் சேகர் மாலையப்பன், திருக்கோயிலுடைய அறங்காவலர், இந்த உள்ளூர்காரர் தான் நான்.
இப்போது அரங்காவலருங்கிற சார் வந்து இங்கே உள்ள ஊருக்கு எப்படி பேர் வந்தது, இந்த ஸ்தலம் எப்படி உருவானதுன்னு பதிவு பண்ணாங்க. இந்த கோவில் அர்ச்சகர் மாமா வந்து இந்த கோவில் பற்றி, இந்த கோவிலில் நடக்கிற விசேஷங்கள் பற்றி பதிவு பண்ணுவாங்க, கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அருள்மிகு அருணாச்சலீஸ்வரர் unnamulai ambal திருக்கோயில், ponnakudi, நெல்லை மாவட்டம், பாளையங்கோட்டை தாலுகா. இது ponnakudi எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நாகர்கோவில் மெயின் ரோட்டில், அதாவது திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர் நாகர்கோவில் மெயின் ரோட்டில் இருக்குது பொன்னாக்குடின்ற கிராமம். நான் பேசுகிறது கோவில் அர்ச்சகர், என்னுடைய பெயர் ராஜகோபால். இது பழம்பெரும் கோவில். இந்த கோவில் கட்டி 2772 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட ஒரு சேத்திரம். இப்போ சமீபத்தில் 25 வருஷமாக இந்த கோவில் நல்ல வளர்ச்சி. இது அரசு சம்மந்தப்பட்ட கோவில். இந்த கோவிலில் என்ன விழாக்கள் நடக்கட்டும்னா மாதத்துக்கு 2 பிரதோஷம், சில ட்ரிப்பு 3 பிரதோஷம் வருது. அப்புறம் தேய்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு பரணி நட்சத்திரம், ஒரு மாதம் மாதம் பரணி நட்சத்திரம் நடைபெறுகிறது. அப்புறம் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு அவருக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி, இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி தான். அதில் வளர்பிறை அஷ்டமி காலையில் முடிஞ்சது. அதனால் விளக்கு பூஜை, வராகி பூஜை. வராகி பூஜை எப்படின்னு கேட்டிங்கன்னா தேய்பிறையில் நடக்கு, வளர்பிறையில் நடக்கு, சங்கடகர சதுர்த்தி நடந்துகிட்ருக்கு, சதுர்த்தி நடக்கு. இப்படி சில கிராம கோயில் சில விழாக்கள் தங்கு தடை இல்லாமல் நடைபெற்றுட்டு இருக்குது. இது அரசு கோயிலாலும் மக்கள் எல்லாரும் உதவி பண்ணுறாங்க. அரசாங்கமும் இந்த கோவிலுக்கு எந்த இதுவும் தடங்கல் பண்ணாமல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அரசாங்கம் மக்களும் நல்லா உதவி பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து 1924 கும்பாபிஷேகம் நடந்தது. அதாவது 30/5/1924 கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போது சமீபத்தில் 2014 14/7/2014 மாண்புமிகு முதல்வர் ஜெயலலிதா அம்மா பிரிவில் நடந்தது. அதனால் 2026 12 ஆண்டுகள் முடிஞ்சு 13 ஆண்டு தொடக்கத்தில் முதல் மாதத்துலேயோ இல்லை மூணாம் மாதத்துலேயோ அஞ்சாம் மாதத்துலேயோ கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஊர்க்காரங்களும் வெளியூர் பக்தர்களும் அது அரசாங்க ஒத்துழைப்பு கொடுத்து அந்த விழாவை தங்கு தடையாக நடத்தணும். அதே மாதிரி இந்த கோவில் அரசாங்க கோவில். இந்த கோவிலுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் மெயினாக கிடச்சிருக்கு. குழந்தை பாக்கியம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போனவங்களுக்கு, அதே மாதிரி குழந்தைகளுக்கு சிலவங்க எனக்கு குழந்தைகள் படிக்கிற காலத்தில் மறந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பரிச்ச காலில் அந்த காலத்தில் எங்களுக்கு நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பேனா பென்சில்லாம் உண்டு. இப்போ என்ன அங்கே சம்மந்தப்பட்டு எது கொண்டு கொடுக்குறாங்க, கொடுத்து சுவாமி முன்னால் வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுக்குறோம். அந்த குழந்தைகள் நல்லா மார்க் வாங்குறது. அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு நல்லா படிச்சிருந்தால் நல்ல முயற்சி பண்ணால் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கி. அதே மாதிரி திருமணம் ஆகலை என் பையனுக்கு என் பொண்ணுக்கு ஆகலை அப்படி சொன்னவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடந்துகிட்ருக்கு. எனக்கும் வயசு கிட்டத்தட்ட 65 வயசாச்சு. நான் வந்து இதுவரை 278 பிரதோஷம் அண்ணாமலையனை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாப்புல. இதுக்கு அடுத்த பிரதோஷம் 579 578 பார்த்துட்டேன். 579 பிரதோஷம் இதுக்கு அடுத்த பிரதோஷம் வருது. அதனால் இந்த விழாக்கெல்லாம் பக்தருடைய முயற்சியாலும் சுவாமியுடைய அண்ணாமலையுடைய அருளால் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது அரசு தங்கு தடை எந்த விழாக்களும் எல்லாம் நடத்துன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஊர்க்காரங்களும் வெளியூர்காரங்களும் இதே மாதிரி இப்போ ஷூட்டிங் எடுக்கிறவங்க அவங்களும் எல்லாரும் இந்த கோவிலுக்கு வளர்ச்சிக்கு காரணம். நான் உட்பட்ட நான் ஒரு ஆள் கிடையாது, எல்லாரும் சேர்ந்து தான் வளர்ச்சிக்கு தான் இந்த கோவிலுக்கு இன்றைக்கி விளக்கு எரியுது லைட் எரியுதுன்னு சொன்னால் உங்கள் துட்டு நீங்கள் உழைச்சதுக்கு தான் இந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் எல்லா பக்தரும் உதவி பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் எங்களுக்கு கோயில் சார்பாகவும் என்னுடைய சார்பாக என்னுடைய குடும்ப சார்பாக எங்கள் ஊர் சார்பாகவும் எல்லாத்துக்கும் நன்றி.
இந்த கோவில் பற்றி நான் பதிவு பண்ணும்போது சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த நந்தியம் பெருமான் வந்து அம்மான்னு பார்வதி தேவியை அழைத்ததாகவும் அது என்ன காரணத்தினால நடந்திருக்கோ அப்படிங்கிறது தெரியல. இந்த கோவிலில் சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கேட்கும்போது தான் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அர்ச்சகர் மாமாட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
கோயிலுக்கு வந்து nanthi அம்மான்னு கூப்பிட்டதுக்கு காரணம் வந்து கும்பாபிஷேகம் வர்றது தான். கிட்டத்தட்ட எல்லா கோயிலுமே 12 வருஷம் முடிஞ்சு 13 வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த கும்பாபிஷேகம் கிட்டத்தட்ட 85 ஆண்டுகளுக்கு மேலே நடக்கலை. அப்போது இந்த அம்மான்னு கூப்பிட்ட கண்டு தான் பக்தர்கள் வர ஆரம்பித்தாங்க கோயில். அப்போது கும்பாபிஷேகம் பண்ணுறது சும்மா இல்லை, 350 பிரதோஷம் பண்ண பிறகு தான் வந்திருக்கு. இப்போ ஒரு நம்ம தொழிலே பண்ணினாலும் காலையிலேருந்து சாயந்தரம் காத்திருந்தால் தான் நைட்டு வியாபாரம் ஆகும். அதுக்காக நைட்டு வியாபாரம் ஆகும்னு சொல்லி நைட்டு கடை திறக்கக்கூடாது. அது மாதிரி சுவாமிக்கு நாங்கள் கைங்கரியம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். அந்த 350 பிரதோஷம் வந்த பிறகு தான் அவருக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதனால் இது வந்து அம்மான்னு கூப்பிட்டதுக்கு காரணம் கும்பாபிஷேகம் வர்றது தான். எல்லா பக்தரையும் பார்க்கறதுக்கு நாங்கள் எங்கள் ஊருக்காரங்க தான் நாங்கள் பார்த்துருக்கோம், வேறு யாரையும் நாங்கள் பார்க்கல, வெளியூர்காரங்க யாரையும் நாங்கள் பார்க்கல. இந்த அம்மான்னு கூப்பிட்ட கண்டு தான் நாங்கள் எல்லார் முகத்தையும் பார்க்கறதுக்கு எங்களுக்கு அண்ணாமலை வாய்ப்பு கொடுத்தாப்புல. அண்ணாமலை வாய்ப்பு கொடுத்தா இது கிட்டத்தட்ட ஒரு 800 பேர் இருக்காங்க.
எத்தனை பேர் கேட்டது இந்த அம்மா?
சனி அன்னைக்கு வந்து 26/1/2002 அன்னைக்கு சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு 5:58 கரெக்டாக nanthi அம்மான்னு கூப்பிடுற டைம் வந்து சுற்றி பிரகாரத்தில் சுவாமி சுற்றி வளம் வந்துட்டு இருக்கும்போது அம்மான்னு கூப்பிட்டுது. அதனால் இந்த கோவிலுக்கு வளர்ச்சிக்கு காரணம் அம்மான்னு கூப்பிட்டதே கும்பாபிஷேகம் தான். கும்பாபிஷேகம் வர்றதுக்கு தான் கூப்பிட்டாப்புல. அதனால் வேறு அம்மானு திருப்பி கேட்டாங்க, எப்போ பார்த்தா கூப்பிட்டுட்டு இருக்குமான்னு. 12 வருஷத்துக்கு கூப்பிடும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு வளர்ச்சி கிடைக்கும். நம்ம கோயிலுக்கு 12 வருஷத்துக்கு கழித்து ஏதோ நம்ம கோயிலுக்கு வளர்ச்சிக்காக கும்பாபிஷேகம் கூப்பிட்டுருக்காப்புல. சுவாமி நிறைய பண்ணியிருக்காப்புல. வர்ற பக்தர்களுக்கு சொல்லவே முடியாது, குறைகள்லாம் தீர்த்து விட்டுருக்காப்புல. என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் பேரனுக்கு பையனுக்கு குழந்தை இல்லை, அப்புறம் வந்து என் பையனுக்கு அரசாங்க வேலை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் என்ன சொன்னாங்களோ எனக்கு உண்மையாக சொல்கிறேன், பொய் சொல்கிற பழக்கம் கிடையாது. எல்லாத்துக்குமே சக்ஸஸ் ஆகிருக்கு, எல்லாத்துக்கும் வெற்றியாக இருக்குது. சாமி நீங்கள் சொன்னது நான் கடவுள் கிடையாது, இருந்தாலும் அவரை தொட்டு எனக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்காக அந்த பூஜைக்காக நான் சொன்னதுக்கு பலன் கிடச்சிருக்கு, பலன் கிடச்சிருக்கு. அதனால் எல்லாருமே இன்றைக்கி பக்தர்கள் எல்லாருமே நல்லா இருக்காங்க, டாப்பில் இருக்காங்க. அது மாதிரி பிரதோஷமும் பொன்னாக்குடியில் ஃபேமஸ். பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, இந்த ரெண்டும் ஃபேமஸ்ஸு. பக்தர் எங்கே இருந்தாலும், வெளிநாட்டில் இருந்தாலும், இந்தியாவில் இருந்தாலும் சரி தான், தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி தான், கண்டிப்பாக பிரதோஷத்துக்கு அட்டன் பண்ணுங்கள். அதேமாதிரி தேய்பிறை அஷ்டமி அட்டன் பண்ணுங்கள். எல்லா விழாக்களும் உங்களை வர முடியாது, எந்த விழாக்களும் வர முடியுமோ அந்த விழாவில் கண்டிப்பாக கலந்துக்கிடுங்க.
கோவிலோட பெருமை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே வர்ற பக்தர்களுக்கு அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் எந்த குறையும் வைக்காமல் என்ன வேண்டிக்கிறோமோ அதை அப்படியே கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்காருன்னு சொல்லி இந்த அர்ச்சகர் மாமா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இவர் வந்து இதை வந்து சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக பதிவு பண்ணலை. இங்கே வந்து அவர் கைங்கரியம் பண்ணி அதோட பலன்கள் வந்து கிடச்சி நிறைய பேர் வந்து பூஜைகளை கலந்து இங்கே வந்து தரிசனம் பண்ணுற பக்தர்கள் அனைவரும் சொல்கிறதுனால அவர் இதை சொல்கிறாரு. இது வந்து அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்மன் கோவில் அப்படிங்கிறது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறதும் அதுக்கு நிகரான ஸ்தலம் தான், காசிக்கு நிகரான பைரவர் ஸ்தலமும் இப்படி எண்ணற்ற பெருமைகள் கொண்ட இந்த ஸ்தலத்தில் வந்து நம்ம இன்றைக்கு தரிசனம் பண்ணோம். இதை பார்க்குற உங்களுக்கும் இந்த பலன் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த உள்ளூர்வாசிகளாக இருக்கட்டும், வெளியூர்வாசிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நேரம் கிடைக்கும் பொழுது இந்த நந்தியம் பெருமானையும் இந்த சிவபெருமானையும் இந்த பார்வதி தேவியையும் இந்த பைரவரையும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து தரிசனம் பண்ணி பயன் பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் இன்று இந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.
கடல் அடியேனையும் தாங்குதல் என் கடன் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி சமன் முதலார் பல சமய சிறந்தருவே சைவ நெறி சிவகாமி சுந்தரி பூங்கழல் போற்றி சுந்தரி பூங்கழல் அருணாச்சலேஸ்வரர் மலர்தால் போற்றி போற்றி பொட்டால் போற்றி போற்றி திருத்தால் போற்றி போற்றி. ஏறாரும் புல்பலகை எரியநேதம் வந்தோ நாராயணன் கோஷம் மங்கை ஆராவமுதில் அருள்தா பொன்னூசல்லாடாமோ
ஆனால் கொஞ்சம் ரைட்டாக கிராஸாக நின்றுக்குங்க.
மாதாடு பாகதம் திகர வீர பருப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால் போதாடு பூநூல அவிதயாம்பால் உடனமர் அருணாச்சலேஸ்வரர் மலர்தால் போற்றி போற்றி, பொற்தால் போற்றி போற்றி, திருத்தால் போற்றி போற்றி, தலபெரும் மூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி. சிவா.